ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரசியலமைப்பின் பெருமையை நினைவு கூறும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துகள். அதாவது நம்மளுடைய இந்தியா 1947இல் சுதந்திரம் அடைஞ்சது இல்லைங்களா? அந்த டைமில் வந்துட்டு ஆங்கிலேயர்களுடைய சட்டத்திட்டம் தான் நடைமுறையில் இருந்ததுங்க. அது சரிப்பட்டு வராது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை, சட்ட மாமேதை டாக்டர் BR Ambedkar அவர்கள் தலைமையில் எங்களுக்கு அரசர்கள், அரசிகள், அதிபர்கள், அரசாட்சி இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், மக்களே மக்களால் அரசாள வேண்டும் என்றும், என்ன சட்டம் யாருக்கு உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பலவாறு ஆராய்ந்து கடைசியாக 2 வருடங்கள் கழித்து அரசியலமைப்பு உருவானது. அந்த நாளை வந்து ஒரு சிறப்பு நாளாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜனவரி 26ஆம் நாள் அறிவிச்சாங்க. ஏன் ஜனவரி 26 அப்படின்னு சொன்னால், 1930 ஜனவரி 26இல் காந்திஜியோட தலைமையில் பூரண சுயராஜ்யம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே. அந்த நாளை நினைவு கூறணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜனவரி 26 குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சரிங்களா? இது நம் உரிமைகளின் பிறந்த நாள் என்றும் நம் குரலுக்கு கிடைத்த மரியாதை என்றும் நாம் அனைவரும் மாறுதட்டி கொள்ளலாம். சரிங்களா? சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் குடியரசு தினத்தன்று 1950இல் குடியரசு தினத்தன்று முதல் தேசிய கொடியை இந்தியாவில் ஏற்றினார். சரிங்களா? இந்த உலகின் பெரிய குடியரசு நாடான குடியரசு நாட்டின் குடிகளாக இருப்பதில் நாம் பெருமை கொள்வோம். நமக்கு நாமே அரசாள வேண்டும் என்று உருவாக்கப்பட்டது தான் இந்த அரசியலமைப்பு சட்டம், இந்த குடியரசு தினம் எல்லாம். சரிங்களா? இந்த நாளை நம்ம போற்றுவோம், வணங்குவோம், இந்தியன் என்று தலை நிமிர்ந்து சொல்வோம். ஜெய்ஹிந்த். Take care.